நான் எதையுமே பேசக்கூடாதுன்னு நினைக்கேன். என்ன என் வாயை போட்டு கிண்டாதீங்க. ஏன்னா நான் பழைய ஜிபி முத்தா இருந்தா நான் பச்சை பச்சையா பேசி போடுவேன். தேவையில்லாத கமாண்டு அசிங்க அசிங்கமான படங்கள்லாம் எல்லாம் அனுப்பிட்டு இருக்கிய. தம்பி இங்க வா, நிறைய ஒருத்தன் ஓட்டா ஓட்டாங்க, அவன் வாயில கொண்டு உன் சூத்த வை பண்ணி பையில மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் பண்ணி பையில ஏனோண்டு அவ்வளவு காமிக்கணும். இப்போ இந்த பேஸ்புக்கில் வர்ற வறுத்து ஒருத்தன் அந்த இதுங்க இதுங்க இல்லை, நான் பிச்சை எடுத்த பிச்சை எடுக்கமுல, நீ வந்து எடும்ல. நீங்க என்ன பண்றீங்க? சோதி பிச்சை எடுப்பா. ஆமா, கோயில் கோயிலா போறேன், தெரு தெருவா பிச்சை எடுத்து வரேன், உன் வாயில கொண்டு அள்ளி ஊத்துறேன் உனக்கு. நீ வா, உன் அண்டா வாய ஆன்னு போல எருமாட்டு பையில மூஞ்சி மோரையும் கரு மூஞ்சி மோரையும். நானும் சரி கமாண்டை பாக்குறோம்லாம் அசிங்க கமாண்டு, அந்த கமாண்டு இந்த கமாண்டு அனுப்பிட்டு இருக்கணும். ஆனா விளங்காத பயில விளங்காத பயிலுவோம். மாதிரி இல்லைன்னா ஜிபி முத்திரம் பேசுறாரு, செத்த பையன் நார பையன் பேசுறாரு, செத்த பையன் நார பையன் பேசுவோம், அறுத்து கிடிக்காம நினைச்சேனுமா செத்த பயிலுலா மூஞ்சி மோரையும் பாரு பண்ணி பயிலுலா.